Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சாஃப்டாக ஜூஸியான கேக் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு. இதை செய்கிறதுக்கு மைதா முட்டை தேவையில்லை, பேக்கிங் பவுடர் கூட தேவையில்லை. வீட்டில் இருக்க ஆப்ப சோடா போதும். ரொம்ப ஈஸியாக நல்ல சாஃப்டாக ஜூஸியான கேக் செஞ்சிடலாம். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேக் செய்கிறதுக்கு முதல்ல ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நம்ம உப்புமா செய்ய பயன்படுத்தக்கூடிய ரவை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரவையை எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிருக்கணும். அப்போ தான் கேக் வந்து உதிர்ந்து போகாமல் கரெக்டாக வரும். இப்போது இந்த ரவை பொடி கூட நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கலாம். ஒரே கப்பாலேயே எல்லாமே அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அளவுகள் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட அதே கப்பில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ அடுத்ததாக அடுப்பில் நான் வந்து ஒரு யூஸ் பண்ணாத குக்கர் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு குக்கரோ இல்லை அடிகனமான கடாயோ கூட வச்சுக்கலாம். உள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்டாண்டு வந்து வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்டீல் தட்டை வந்து சின்ன தட்டை கவுத்து போட்டுக்கோங்க. இப்போ குக்கருக்கு பொருந்துகிற மாதிரி ஏதாவது ஒரு மூடி போட்டு அந்த சூடு வெளியில் போகாத மாதிரி கரெக்டாக இருக்க மாதிரி மூடிடுங்க. அப்படி இல்லைன்னா குக்கர் மூடியில் கேஸ் கட்டையும் விசிலையும் எடுத்துட்டு நீங்கள் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக்கரை சூடு பண்ணுங்கள். சூடாயிட்டு இருக்கட்டும். இப்போ அதுங்குள்ளே நம்ம கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு அடி சமமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இது போல் தடவி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே அடிப்பக்கத்தில் கொஞ்சமாக கோதுமை மாவை இந்த மாதிரி தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு பாத்திரத்தை லைட்டாக அந்த மாதிரி திருப்பி திருப்பி கொடுத்து எடுத்திங்கன்னா அந்த மாவு எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இந்த மாதிரி செஞ்சு எடுக்கும்போது கேக் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு இதில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு சுடு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சர்க்கரையை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சர்க்கரை தண்ணி தான் கேக்குக்கு நல்ல ஒரு ஜூசினஸ் கொடுக்கும். இந்த மாதிரி கரைச்சி இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச அந்த ரவை அரைச்ச மிக்சி ஜாரையை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சர்க்கரையை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம ஊற வச்சுருந்த ரவை பத்து நிமிஷம் ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த ரவை கூட நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் வந்து பயன்படுத்துங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய்யோ இல்லை பட்டரோ கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சர்க்கரை பொடி, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை பொடியை சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பொடி நம்ம சேர்த்த உடனே அது நல்லா கரைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம், அதாவது பேக்கிங் சோடா. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ரவையை அரைக்கும் போதே ரெண்டு மூணு ஏலக்காய் விதையை சேர்த்து அரைச்சிக்கலாம், அது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க, இந்த பதத்தில் இருக்கணும். நீங்கள் அளவுகள் கரெக்டாக சேர்த்திங்கன்னா இதே மாதிரி கரெக்டாக வரும். இப்போ இந்த மாவை எடுத்து அப்படியே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பாத்திரத்துக்குள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ அப்படியே பாத்திரத்தை எடுத்து லைட்டாக இந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டிட்டு ஏற்கனவே நம்ம குக்கரை பத்து நிமிஷம் சூடு பண்ணியிருக்கோம். இப்போ குக்கர் நல்லா சூடாக இருக்கும். மூடியை எடுத்துட்டு கேக் பாத்திரத்தை அந்த ஸ்டாண்டு மேலே கரெக்டாக ஓரங்களில் ஒட்டாத மாதிரி வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் ஃப்ளேமை கூட்டி வச்சு ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. உங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய பாத்திரத்தை பொறுத்து கேக் வேகிற டைம் வந்து உங்களுக்கு கூட்டி குறைச்சி ஆகலாம். நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறமாவே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். வேகலைன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக விடுங்க. எனக்கு வந்து சரியாக இது வேகிறதுக்கு ஐம்பது நிமிஷம் ஆச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சு ஓரங்களில் நல்லா கேக் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் எடுக்கணும். எடுத்து விட்டுட்டு எடுத்துட்டிங்கன்னா அழகாக வந்துடும். பாருங்கள் கேக் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு தட்டில் வச்சுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு சர்க்கரை தண்ணி ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து கேக் மேலே ஊற்றுங்க. நீங்கள் ஊற்ற ஊற்ற கேக் வந்து நல்லா உள்ளே இழுத்துக்கும். மொத்தமாக எல்லா சர்க்கரை தண்ணியுமே சேர்த்துருங்க, கேக்குக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை சில்லுன்னு சர்வ் பண்ணுறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு கேக்கை பத்து நிமிஷம் வச்சு எடுங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட பரிமாறலாம். நீங்கள் பரிமாறுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது நட்ஸை வந்து துருவி மேலே ஃபுல்லாக தூவி விடுங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், கேக் ரெடி. கட் பண்ணிவிட்டு நீங்கள் பரிமாறலாம். உள்ளே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். கேக் சாப்பிட்றதுக்கு அப்படியே ஒரு ஜாமுன் சாஃப்டாக ஃபீலிங் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய கேக் ரெசிபி வீடியோ இருக்குது, அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த கேக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.